ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து என்ன சொல்கிறாங்களோ அது உண்மையான கலெக்ஷனா ஃபேக் கலெக்ஷனா எதுவுமே வந்து தெரியறதில்ல சார். இப்போ லியோ கூட சமீபத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, இது வந்து ஃபேக் கலெக்ஷன் அப்படின்ட்டு.
கிட்டத்தட்ட ஒரு 5-6 படங்களாக vijay படங்கள் பூரா ஃபேக் கலெக்ஷன்ஸ் தான். பலவித வாய்ப்புகள் வந்தனால எல்லோரும் ப்ரொடியூசர் ஆகிறாங்க, எல்லோரும் டேரக்டர் ஆகிறாங்க, காம்படிஷன் அதிகமாகுது. தியேட்டர்களில் எப்படியாவது ஒரு காப்பி பண்ணி அதை தியேட்டரில் கொண்டு போய் சேர்க்கும் போது அவன் போடுற கண்டிஷன் நல்லா இல்லைன்னா 2 வாரத்தில் எடுத்துருவேன், 2 நாளில் எடுத்துருவேன், 3 நாளில் எடுத்துருவேன். ஸோ படத்தை மதிக்கவே மாட்டேங்கிறான் சார். ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மை இருக்குது, மாமியார் மருமகள் சண்டையாக இருக்குது தியேட்டருக்காரங்களுக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும். நீ என்ன கொடுக்குறது, நான் என்ன பார்க்குறது, இதுமாரி எந்த இடத்துலையுமே ஒற்றுமை இல்லை சார். நம்பர் 2 ஒரு லெவலில் இருக்கிற நடிகர்கள் இருக்காங்கள்ல, அவங்க படம் கூட வியாபாரம் ஆகாமல் நிற்குது. வியாபாரம் பண்ணால் தான் ஓட முடியும்.
இப்போ ஓடிடி வந்ததால் நிறைய படங்களுக்கு அங்கீகாரம் அப்படின்றதும் கிடைக்குது இல்லை சார். இப்போ தேட்டரில் சரியாக ஓடலன்னா கூட ஓடிடியில் மக்கள் கொண்டாடுறதை பார்த்து அந்த இயக்குனருக்கும் அந்த நடிகருக்கும் அடுத்த வாய்ப்புகள் வருது.
சார், சின்ன படங்கள் யார் சார் ஓடிடி வாங்குறாங்க? ஏகப்பட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள், கண்ணுக்கு தெரியாத ஒரு பிரச்சனைகள், கூட இருக்கிறவங்க முதுகில் குத்துற காயங்கள், இதெல்லாம் சினிமாவில் மட்டும்தான் சார் இருக்குது. இதுக்கு ஒரு விடியலே இல்லாத அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட அவர்களெல்லாம் ஒரு அனாதைகளாக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா பெரிய படங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ரெட் ஜெயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பெரிய பட்ஜெட்டு, பெரிய ஆர்டிஸ்ட்டு, இந்த படங்களுக்கான தியேட்டர்களை அவர் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பட் அதுக்கு கீழ் ரேஞ்சில் அவங்க வர முடியாது. அதுக்கு வந்து முக்கியமான காரணம் என்னென்னா, தியேட்டர்கள் வந்து பெரிய படங்களுக்கு உண்டான முக்கியத்துவத்தை சின்ன படங்களுக்கு தரமாட்டேங்கிறாங்க. அதனால் இஷ்டப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிறது சமம்.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய இயக்குனர் bharathi mohan சார் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
எப்பவுமே இந்த பெரிய படங்களோட சின்ன திரைப்படங்கள் வந்து ரிலீஸ் ஆகும்போது பல பிரச்சனைகள் சந்திக்கும் சார். தேட்டர் வந்து ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க, சரியான ஸ்க்ரீன்ஸ் வந்து ஒதுக்க மாட்டாங்க. சமீபத்தில் கூட KPY Bala அவர்களுடைய காந்தி கண்ணாடி படத்துக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வந்ததா அந்த படத்தோட இயக்குனரே வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார். இதுக்கு என்னதான் சார் தீர்வு?
அதாவது இப்போ கேபி பாலாங்கிறது ஒரு செலிபிரிட்டி. ஸோ அவர் படுற பாடுகளும் அவருடைய இயக்குநர்கள் பட்ட பாடும் வந்து உங்களுக்கு ஈஸியாக வெளியில் வந்துருச்சு. ஆனால் கிட்டத்தட்ட 2.5 வருஷமாக, அதாவது நான் இப்போ தோராயமாக 2 வருஷமாக சொல்கிறேன், சின்ன படங்கள் எடுக்கின்ற இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் படுகின்ற பாடு இருக்க, இதுக்கு ஒரு விடியலே இல்லாத அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட அவர்களெல்லாம் ஒரு அனாதைகளாக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா பெரிய படங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ரெட் ஜெயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பெரிய பட்ஜெட்டு, பெரிய ஆர்டிஸ்ட்டு, இந்த படங்களுக்கான தியேட்டர்களை அவர் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பட் அது கீழ் ரேஞ்சில் அவங்க வர முடியாது. அதேமாதிரி சில நிறுவனங்கள், அதேமாதிரி இன்னும் 2-3 நிறுவனங்கள் இருக்குது, அதுக்கான தியேட்டர்ஸ் இருக்குது. ஆனால் சின்ன படங்களை பொறுத்த வரைக்கும் அது எவ்வளோ பெரிய பிரமாதமான கண்டென்ட்டாக இருந்தாலும், டைரக்டோரியலாக மேக்கிங்காக பெஸ்ட்டாக இருந்தாலும், அது வெளியில் வர்றதுக்கான தடங்களை தீர்க்கிறதுக்கான இடைஞ்சல் வந்து இது வரைக்கும் எதிர்பார்க்காத அளவுக்கு பிரச்சனைகள் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதை நானே அனுபவிச்சிருக்கேன் சார்.
நான் ஒரு திரைப்படம் சன் ஆஃப் காளிங்கராயர்னு ஒரு படம் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு அப்புறம், 25 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு திரைப்படம் நானே தயாரித்து, நானே இசையமைச்சு, நானே இயக்கம் பண்ணேன். மே மாதம் 4ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. புதுமுகங்களை வச்சு தான் பண்ணேன். அது வந்து பவானியில் காளிங்கராயர்னு ஒருத்தர் வாழ்ந்திருந்தார். அவரை பேஸ் பண்ணி, அவர் சப்ஜெக்டை பேஸ் பண்ணி நானும் கொஞ்சம் புனைந்து ஒரு சப்ஜெக்டாக பண்ணேன். புதுமுகங்களை போட்டு எடுத்துட்டேன் சார். புதுமுகங்களை போட்டு எடுத்துட்டேன். வில்லேஜ் சப்ஜெக்டாக எடுத்துட்டேன். படம் கண்டென்ட் நல்லா இருந்தது, பாட்டு நல்லா இருந்தது, பார்த்தவங்களாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. தியேட்டரில் ரிலீஸ் பண்ணேன். ரொம்ப கஷ்டப்பட்டு ரிலீஸ் பண்ணேன். அதுக்கான நான் தியேட்டருக்கான எடுத்து இருப்பதற்கான என்னுடைய முயற்சி இருக்குல்ல, கிட்டத்தட்ட 6 மாத காலம் பிடிச்சிது. அதை எடுத்து ரிலீஸ் பண்ணி அது தியேட்டரில் வந்து மக்கள் வந்து பார்க்குறதுக்கான ஒரு உத்வேகம் இல்லாத ஒரு சூழலில் தியேட்டருக்காரங்க வந்து கோஆப்ரேஷன் பண்ணலை. தியேட்டருக்காரங்க கோஆப்ரேஷன் பண்ணல அப்படின்னா அதுக்கு வந்து முக்கியமான காரணம் என்னென்னா, தியேட்டர்கள் வந்து பெரிய படங்களுக்கு உண்டான முக்கியத்துவத்தை சின்ன படங்களுக்கு தரமாட்டேங்கிறாங்க. ஒரு 3 ஷோ ஓடல, தியேட்டருக்காரங்க கூட்டம் வரலன்னா அதை எடுத்துடுறாங்க. ஸோ படத்தோட ஆரோக்கியத்தை பொறுத்து தான் அந்த படத்தோட ரிலீஸு, இந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூஷன், அந்த படத்தோட வெளியீடு இருக்குது. சின்ன திரைப்படங்களே தயாரிக்க முடியும். இப்போ பாருங்கள், இந்த வாரம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 7 படம், 7 படங்களில் 3 படம் தான் தேட்டர் போட்டு அனௌன்ஸ் பண்ணுது, மற்றபடி வரல. இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது முக்கியம்னா என்ன தெரியுமா சார்? ஒரு திரைப்படம் வரதுக்கு முன்னாடி அந்த திரைப்படத்தை வெளியில் வரதுக்கு முன்னாடி அந்த திரைப்படத்தை பற்றி தெரியப்படுத்தணும். திரைப்படம் எடுக்க தான் பணம் இருக்குது. சில பேருக்கு அதுக்கு ரிலீஸ் பண்ண தான் பணம் இருக்குது.
பப்ளிசிட்டி
சில பேர் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பணம் இல்லாமல் 450 படம் நிற்கிது 2 வருஷமாக. பப்ளிசிட்டியும் பண்ண முடியல. யூடியூப் சேனலுக்கு அதுக்கான ப்ரொமோஷன்ஸுக்கும் அவங்களுக்கு பணம் இல்லை. ஆனால் திரைப்படத்தை ரொம்ப ஒவ்வொரு இயக்குநர்களும் இன்டெலிஜென்ஸாக வராங்க. ரொம்ப அருமையான இயக்குநர்கள் வராங்க, நல்ல கான்செப்டோடு வராங்க. சாதாரணமாக ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிற இயக்குனர் கூட ஒரு படைப்பாளியாக ஒரு பிரமாதமாக சைன் பண்ணுறாங்க. பட் அவங்க படங்கள் வந்து தேட்டருக்கு போய் சேராத காரணம் என்னென்னா, ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் பின்புலமோ முன்புலமோ எதுவுமே வெளிப்படுத்தி அந்த படத்தை பற்றி தெரிய வைக்க முடியாமல் போகிறது தான். ரெண்டாவது, இந்த திரைப்படத்திற்கான டிஸ்ட்ரிபியூட்டர்கள் கிடையாது. இதற்கான நீங்கள் திரையரங்கத்தை தேடி இதற்கான 2-3 மீடியேட்டர்ஸ் இருக்காங்க. மீடியமான படங்களுக்கும் லோ பட்ஜெட் படங்களும் மீடியேட்டர்ஸ் இவங்க வைக்கிறது தான் சட்டம். இவங்க போனாங்கன்னா தேட்டர்லேருந்து இவங்க என்ன தேட்டரில் கலெக்ஷன் இருக்குதோ அவங்க கொடுக்குறதா வாங்கிட்டு வரணும். அதனால் தமிழ் சினிமா வந்து மிகப்பெரிய கோமா ஸ்டேஜுக்கு தள்ளப்பட்டு விட்டது. ஏன்னா பெரிய ஆர்டிஸ்ட் படம் தான் ஓடும். அதுக்கான
இல்லை, பெரிய ஆர்டிஸ்ட் படங்களையுமே வந்து ஓடுறது இல்லையே சார். இப்போது கமல் சார் படங்களாக இருக்கட்டும், தக் லைஃப் வந்து எப்படி ஆச்சு அப்படின்றது நம்ம
தக் லைஃப் ஓடலைன்னா தக் லைஃபோட கண்டென்ட் ஓடாமல்.
அதுதான் சொல்ல, இப்போ பெரிய ஆர்டிஸ்டே நடித்தாலும் கூட கண்டென்ட் நல்லா இருந்தால் தான் மக்கள் பார்க்குறாங்க.
ஏமா அமரன் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்த சிவகார்த்திகேயன் படத்தை விட அமரனில் வந்து ப்ரெசன்டேஷன், மேக்கிங்கு, கண்டென்ட்டு, அது பயோகிராஃபியை சொன்ன விதம், இப்படி ஒரு சிறப்பான படங்கள் பெரிய படங்கள் பெரிய பட்ஜெட்டில் பண்ணிடலாம். ஆனால் வந்து சின்ன படங்களை பொறுத்த வரைக்கும் அதை எடுத்து ரிலீஸ் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இஷ்டப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிறது சமம்.
இல்லை சார், அப்போ
என்னுடைய வாழ்நாளில் நான் சம்பாதிச்சதை பூரா அந்த திரைப்படத்தில் இழந்தேன் சார். வேற ஒருத்தனா வெளியில் வந்திருக்கவே முடியாது. அதுக்கான சப்போர்ட்டுகளை ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதிவாசிகளை வந்து ஆதிவாசிகளுடைய நிலத்தை அபகரிக்கிற கும்பல், ஆதிவாசி பெண்களை பாலியல் துன்பத்துக்கு உள்ளாக்குற ஒரு கும்பல் ஒரு வெளிமாநிலத்திலேருந்து வந்து இங்கே சதி பண்ணி இந்த மக்களை அடிமைப்படுத்துதுன்னு ஒரு கண்டென்ட்டில் ஒரு மெசேஜ் வேறு சொல்லியிருந்தேன். அது கூட மக்கள்கிட்ட போய் சேரல. அதற்கான அதாவது இது கிட்டத்தட்ட வந்து ஒரு அரசு பார்த்துட்டு இந்த படம் சிறப்பாக இருக்குது, இது ஆதிவாசி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தர படம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு கூட அவார்டு கொடுக்குற படம். ஆனால் இந்த மாதிரி படம் எடுத்திருக்கேன்னு என்னால் அரசுக்கு தெரிவிக்கவே முடியல. அந்த அளவுக்கு நான் இதற்கான திரைப்படத்துக்கான ரிலீஸுக்கு தான் பண்ண முடிஞ்சதை ஒழிஞ்சு இதை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கோ இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கோ ஒன்றும் முடியல சார். ப்ராக்டிக்கலாக ஏழை இயக்குனரும் ஏழை தயாரிப்பாளர்களும் படுகின்ற பாடு வந்து கம்ப்ளீட்டாக மிகப்பெரிய ஒரு அவல நிலை. இப்போ இதற்கான சொல்யூஷன் வரணும்.
சார், இப்போது நடிகர் சங்கம் இருக்குது, தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது, அவங்களாம் ஏதாச்சும் முடிவு எடுக்கலாம்ல சார்?
நடிகர் சங்கம் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நடிகர்கள் படத்தில் ப்ராக்டிக்கலாக பெரிய நடிகர்கள் நடித்த நடிகர்கள் படத்தை தான் வருவாங்க. 1-2 பெரிய நடிகர்கள் இருப்பாங்க, மற்றபடி புதுமுகங்களை போட்டு தான் மறுபடியும் சப்போர்ட்டிங் ரோல் எடுக்கிறாங்க. ஆனால் நடிகர்கள் இதில் உள்ளார வந்து எதுவும் பண்ணுறதுக்கு இல்லை. தயாரிப்பாளர் சங்கம் பொறுத்த வரைக்கும் அது அவர்கள் என்ன பண்ணுறாங்க, சிறிய படங்களுக்கு நிச்சயமாக கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. சிறிய படத்திற்கான ஒரு தயாரிப்பாளர் வந்து அவருக்கு உதவி செய்கிறது, அந்த படத்தை கொண்டு வந்து தேட்டரில் போடுறது, அப்படி அவங்களே கொண்டு வந்து முயற்சி பண்ணி தேட்டரில் போட்டால் கூட தேட்டருக்காரவங்க வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கோஆப்ரேட் பண்ணுறதில்ல. இது என்னென்னா ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மை இருக்குது, மாமியார் மருமகள் சண்டையாக இருக்குது தேட்டருக்காரங்களுக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும். நீ என்ன கொடுக்குறது, நான் என்ன பார்க்குறது, இதுமாரி எந்த இடத்துலையுமே ஒற்றுமை இல்லை சார். மொத்த திரைப்படத்தில் வந்து நடிகர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் ஒற்றுமை இல்லை, தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் விநியோக சங்கத்துக்கும் ஒற்றுமை இல்லை, விநியோக சங்கத்துக்கும் திரைப்பட தேட்டர் ஓனர் சங்கத்துக்கும் ஒற்றுமை இல்லை, எங்கேயுமே ஒற்றுமை இல்லை சார். இது யார் பூனைக்கு மணி கட்டுறது? இல்லை சின்ன படங்களுக்கான ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வரணும். சார் இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது, நான் ஃபில்டர் பண்ணி ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கேன், கண்டென்ட் நல்லா இருக்குது, இதை ஒரு வாரம் உங்கள் தேட்டரில் ஓட்டி தரணும், இதற்கான பொறுப்புகளை நான் எடுத்துக்கிறேன், தயாரிப்பாளருக்கு ஏதோ ஒரு பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் ஒரு செக் வார வரணும்.
இதுக்கு முன்னாடி எப்படி சார் இருந்துச்சு? இப்போது கடந்த ஒரு 10 வருடங்களாகவே இந்த மாதிரி பிரச்சனைகள், அதுக்கு முன்னால் எப்படி சார் இருந்துச்சு? அப்போவும் இதே மாதிரி பிரச்சனைகள் இருக்குமா சார்?
இல்லை அப்படி அப்போ இல்லை சார். அதாவது அப்போ வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தது. அதாவது டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தது. நீ நல்ல படமாக என் தேட்டரில் போடு, நான் டிஸ்ட்ரிபியூட்டரில் வந்து இதை பண்ணுறேன், இதை தேட்டரில் ஓட்டி 4 வாரம் ஓட்டி நல்லா சம்பாரிச்சிக்கன்னு டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தது. இப்போ உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு என்ன தேட்டருக்காரங்க அதை நிலக்கு வச்சுருக்காங்கன்னு தெரில, எந்த நேரத்தில் எடுப்பாங்கன்னு தெரில. தயாரிப்பாளர் வந்து இந்த படத்தை ஓட்டணுன்றதுக்கான என்ன முனைப்பு பண்ணுவாருன்னு தெரியல. ரெண்டாவது என்னென்னா படம் முடிக்கும் போது ஏற்படுற சிக்கலுகளுக்கு ஃபைனான்ஸும் கிடையாது.
எந்த படம் நல்ல படங்கிறது யாராலையும் ஜட்ஜ் பண்ண முடியல. எல்லாரும் படம் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் கையில் கேமரா இருக்குது, எல்லாருக்கும் ஒரு ஊர் இருக்குது, எல்லாருக்கும் செட்டு இருக்குது, ட்ராக்கு ட்ராலி, அதுவும் இயக்குனர்கள் நிறைய இயக்குனர்கள் நிறைய காலேஜில் படிச்சுட்டு வந்தாங்க, விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படின்னா, எங்கள் காலங்கள்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஃபிலிம் காலம், அங்கே எவ்வளோ காலம் வந்து குருகுல வாசம் பண்ணி அதை கற்றுக்கிட்டு தான் வர முடியும். இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக ஆன்லைன்லேயே எல்லாத்தையும் கற்றுக்கலாம். விஷுவல் கம்யூனிகேஷன் போய் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சின்னதாக உங்களுடைய படைப்பு தன்மை இருந்ததுன்னா நீங்களே ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து இப்படி தான் படம் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி பலவித வாய்ப்புகள் வந்ததுனால எல்லோரும் ப்ரொடியூசர் ஆகிறாங்க, எல்லோரும் டேரக்டர் ஆகிறாங்க, காம்படிஷன் அதிகமாகுது. தியேட்டர்களில் எப்படியாவது ஒரு காப்பி பண்ணி அதை தியேட்டரில் கொண்டு போய் சேர்க்கும் போது அவன் போடுற கண்டிஷன் நல்லா இல்லைன்னா 2 வாரத்தில் எடுத்துருவேன், 2 நாளில் எடுத்துருவேன், 3 நாளில் எடுத்துருவேன். ஸோ படத்தை மதிக்கவே மாட்டேங்கிறான் சார். பெரிய படங்கள் கூட நிற்கிது. பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள் இருக்குல்ல, அந்த ஆர்டிஸ்ட் பேர்லாம் சொல்கிறதுக்கு நான் விரும்பலை.
படம் நல்லா இல்லைனா கூட தேட்டரில் ஓட்டுறாங்க அப்படின்னு.
படம் பெரிய நல்லா இல்லைனாலும் தேட்டரில் ஓட்ட மாட்டாங்க. அவங்களுக்காக வேண்டி தேட்டரில் ஓட்டுவாங்க. ஜனங்க வந்து அதை பார்த்துட்டு வர்றதை பொறுத்த வரைக்கும் அது கண்டினியூ ஆகும். ஆனாலும் சில பெரிய நம்பர் 2 ஒரு லெவலில் இருக்கிற நடிகர்கள் இருக்காங்கள்ல, அவங்க படம் கூட வியாபாரம் ஆகாமல் நிற்கிது. வியாபாரம் பண்ணால் தான் ஓட முடியும். ஏன்னா
இல்லை சார், பெரிய பெரிய நடிகர்களுக்கு அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும்போது அப்போ எப்படி சார் சின்ன படங்களுக்கான அந்த அங்கீகாரம்
அதான் அப்படி தான் பாருங்க. ஒரு விமல் சார் படம், ஒரு படம் ரொம்ப ரிலீஸ்லேயே ஒரு ரொம்ப பிரச்சனையாச்சு. இத்தனைக்கும் நல்ல படம், நல்லா நடித்து கொடுத்தாரு, தன் சம்பளத்தில் விட்டு கொடுத்தாரு, தயாரிப்பாளர் நல்லவர். இருந்தாலும் ஏதோ ப்ராக்டிக்கல் சூழ்நிலையால் அந்த அந்த ரிலீஸில் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தி அப்புறம் ரிலீஸ் ஆச்சு. விக்ரம் சார் படம் கூட அப்படி தானே. ஒரு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி, 4 மாதத்துக்கு முன்னாடி ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுல்ல, துருவ நட்சத்திரம்.
துருவ நட்சத்திரம்
அதுவே ரிலீஸ் பண்ணுறதுக்கு டேட் போட்டு அனௌன்ஸ் பண்ணி பண்ண முடியல.
அது 2-3 முறை தள்ளி கூட
ஆமாம், ஏகப்பட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள், கண்ணுக்கு தெரியாத ஒரு பிரச்சனைகள், கூட இருக்கிறவங்க முதுகில் குத்துற காயங்கள், இதெல்லாம் சினிமாவில் மட்டும்தான் சார் இருக்குது. டிரான்ஸ்பரண்ட்டாக சினிமா இல்லை. இதை காப்பாற்றுறதுக்கு ஒரு காட்ஃபாதர் வரல, ஒரு ராபின்ஹுட் வரல, யார் வரப்போகிறாங்கன்னு தெரில. இதே நிலை கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இது வரைக்கும் தேட்டருக்கு மேலே தேட்டர் க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மால் தேட்டரில் மட்டும்தான் படம் நிற்கின்ற நிலைமை இருக்குது.
மல்டிப்ளெக்ஸில் மட்டும் தான் ஓடிட்டு இருக்கு. சிங்கிள் தேட்டரோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருது.
சிங்கிள் தேட்டர் எண்ணிக்கை குறைஞ்சிட்டு இருக்கு. 1-2 சிங்கிள் தேட்டரும் தாக்கு பிடிச்சி ஓடிட்டு இருக்காங்க ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளத்துக்காக. அதனால் சினிமா எங்கே, ஆனால் திரைப்படம் அழியாது, திரைப்பட தயாரிப்பு குறையாது, திரைப்பட இயக்குநர்கள் வளர்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க, சிறப்பான திரைப்படம் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் வந்துச்சு, அதில் ஏதோ ஒரு நம்மளை ஈர்ப்புகின்ற ஒரு கண்டென்ட் இருக்குது. லப்பர் பந்து வந்துச்சு, மகாராஜா வந்துச்சு. ஸோ ஏதோ நம்ம ஈர்க்கிறது. அதேமாதிரி வந்து உங்களுக்கு வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி, இது மாதிரி ஏதோ ஏதோ அத்தி பூத்த மாதிரி 1 1 2 3 ஹிட்டு. அந்த ஹிட்டுக்கு காரணங்கள் என்னென்னா அதோட ப்ரொமோஷன்ஸு. இந்த மாதிரி படம் வந்திருக்குன்னு தெரியறது.
அதற்கான கதாநாயகர்களும் கூட.
ஸோ அந்த ப்ரமோஷன் பண்ணாமல் விடுறது தான் சின்ன படங்களுக்கான பிரச்சனையா சார்? ஏன்னா நிறைய கண்டென்ட்ஸ் வந்து நம்ம தேட்டரில் மிஸ் பண்ணிட்டு ஓட்டில் வந்த அப்புறம் நிறைய படங்களை கொண்டாடி இருக்கோம்.
ஆமாம்,
நிறைய படங்கள் உதாரணத்துக்கு சொல்லலாம் சார். அப்படி இருக்கும்போது அது ஏன் தேட்டர்லேயே வந்து கொண்டாட ஒரு மக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு அப்படின்றது தெரிய
தெரியறதுக்குள்ளே தேட்டரில் போய்டும் சார். ரெண்டாவது ஓடிடியில் வர்ற படங்களுக்கும் தேட்டரில் படம் பார்க்குறவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓடிடியில் வந்த பிறகு அந்த படத்தை பற்றி ரெகனைஸ் பண்ணுவான். அதுக்கப்புறம் அதை கேள்விப்பட்டு தேட்டருக்கு போகிறவங்க தான். ஓடிடியில் பார்த்தவன் தேட்டருக்கு போக மாட்டான்.
இப்போ ஓடிடி வந்ததால் நிறைய படங்களுக்கு அங்கீகாரம் அப்படின்றதும் கிடைக்குது இல்லை சார். இப்போ தேட்டரில் சரியாக ஓடலன்னா கூட ஓடிடியில் மக்கள் கொண்டாடுறதை பார்த்து அந்த இயக்குனருக்கும் அந்த நடிகருக்கும் அடுத்த வாய்ப்புகள் வருது.
சார், சின்ன படங்கள் யார் சார் ஓடிடி வாங்குறாங்க? 100 படம் ஒரு சேனலில் கொண்டு போய் ஓடிடி கொடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு ஓடிடி சேனல் கொடுத்தீங்கன்னா அதில் 10 படம் தான் செலக்ட் பண்ணுறான். 100 படம் வந்து ஃபாரின் மலேசியா சிங்கப்பூர் கொடுத்தீங்கன்னா அதில் 5 படம் தான் செலக்ட் பண்ணுறான். 100 படம் செலக்ட் பண்ணி ரெடியாகி கம்ப்ளீட்டாக அதர் லாங்குவேஜ் இருக்குன்னா அதில் ஒரு 10 படம் தான் அதர் லாங்குவேஜ் வாங்குறான். அதேமாரி சேட்டலைட் எடுத்திங்கன்னா சேட்டலைட்டோட வாசலுக்கே போக முடியாது. நீங்கள் ஒரு சின்ன படத்தை எடுத்துக்கிட்டு Kalaignar TV, Sun TV, Zee Tamil, Vijay TV, இதில் எங்கேயுமே நீங்கள் போக முடியாது.
Vijay TV.
எக்ஸ்ட்ராடினரி கண்டென்ட்டு, அதை பற்றியெல்லாம் பேசு பொருளாக இருந்து அதில் ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு மேட்ரு இருக்குது, இந்த மேட்ரு வந்து ஒரு வைரலாக ஜனங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு அது உள்ளார கண்டென்ட்டும் மேக்கிங்கும் நல்லா இருந்தால் தான் அது சேனலுக்கு போகும். ஏன்னா வர்ற படங்கள் பூரா ஏதோ ஒரு மேட்ரு எடுத்துகிட்டு பாஸ் பண்ணி போகும்போது அதுவும் ஓடிடியும் நமக்கு கிடையாது, சேனலும் ஒன்றும் கிடையாது சார். நம்முடைய எல்லா கதவுகளும் க்ளோஸ் பண்ணப்பட்டு விட்டுட்டேன். ஆனால் படங்கள் மட்டும் ரிலீஸ் ஆகிட்டுருக்கு.
அது மாதிரி இந்த வசூல் நிலவரம் அப்படின்போது டிரான்ஸ்பரன்சி இல்லை. அதாவது ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து என்ன சொல்கிறாங்களோ அது உண்மையான கலெக்ஷனா ஃபேக் கலெக்ஷனா எதுவுமே வந்து தெரியறதில்ல சார். இப்போ லியோ கூட சமீபத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, இது வந்து ஃபேக் கலெக்ஷன் அப்படின்ட்டு.
இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 5-6 படங்களாக vijay படங்கள் பூரா ஃபேக் கலெக்ஷன்ஸ் தான். அது பூஸ்டப் பண்ண கலெக்ஷன்ஸ். vijay படங்கள் மட்டும் இல்லை, சில பெரிய படங்களுக்கே ஃபேக் கலெக்ஷன்ஸ் தான்.
அதுதான் சார், இப்போ மக்கள் நம்புகிறாங்க. ஒரு ப்ரொடக்ஷன் சைட்லேருந்தே அந்த மாதிரி ஒரு அறிவிப்புகள் வர்றதுன்றது அவங்கள ஏமாற்ற மாதிரி தானே சார்?
இல்லை, அந்த நாயகர்களுக்கு அடுத்த கால் சீட்டு வரணும், அவங்களுடைய தொடர்பு இருக்கணும். அவங்க வந்து ஃபெயிலியர் படம்னு சொல்லிடாதீங்க, உங்களுக்கு திருப்பி அடுத்தது ஒரு பெரிய கால் ஷீட் கொடுத்து உங்களை தூக்கி விட்றோன்னு சொல்லுவாங்க. இல்லை சம்பளத்தை விட்டு கொடுப்பாங்க. சம்பளத்தில் விட்டு கொடுக்கும்போது சில கண்டிஷன்ஸ்லாம் போடுவாங்க. அதனால் தயாரிப்பாளர் சூழ்நிலையின் கைதியாக சொல்லுவாங்களே ஒழிஞ்சு வேறு ஒன்றும் இல்லை. நான் லாஸ் ஆகிட்டேன், தெருவுக்கு வந்துட்டேன் அப்படின்ற ஒரு தயாரிப்பாளர் கூட இது வரைக்கும் அதை சொல்லாமல் தான் பேசாமல் சினிமா விட்டு ஒதுங்கி போயிருக்காங்க.
அப்போ உண்மையான வசூல் மக்களுக்கு எப்படி தான் சார் தெரியுது? இப்போ இவர் நம்பர் 1, இவர் அதிக சம்பளம் வாங்குறாரு இப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருக்குது. அந்தந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிஸும் வந்து அதுக்கான டேட்டாஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு எப்படி சார் உண்மை தெரியும்? ஏன்னா அவன் வந்து ஒரு 200 ரூபா கொடுத்து படம் பார்க்குறான், அவனுக்கு அந்த உண்மையான நிலவரம் தெரியணும் இல்லை சார்?
இப்போது சில கட்சிகள் வந்து 4ஆக உடையுது, 3ஆக உடையுது. மிகப்பெரிய கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டு காலமாக பாரம்பரியமாக இருந்த சில கட்சிகள் கூட இப்போ வந்து பிரிவுகள் வந்து ஏற்பட்டு போகுது. இதுக்கு சூத்திரதாரி யார்? உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம்.
முடியாது.
சில விஷயங்களுக்கு சூத்திரதாரி யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் ஒரு மாஃபியா.
இப்போ தமிழ் சினிமாவில் இப்போ அந்த மாதிரி ஒரு மாஃபியா இருக்கா சார்?
அந்த மாஃபியா வந்து இப்போ admk நாளாக உடஞ்சி கிடக்குன்னா உள்ளர இதை உடைக்கிற ஒரு மாஃபியா இருக்குது. vijay வந்து பெருசாக வரணும்னு நினைக்கிறான்னா vijay கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பெரிய மாஃபியா இருக்குது. அது வந்து அவர் திட்டுறதெல்லாம் திட்டுங்க, ஆனால் எனக்கு வேண்டியது தமிழ்நாடை வந்து சின்னாபின்னப்படுத்தணும் அப்படிங்கிறது. எனக்கு வேண்டியது அந்த பெரிய கட்சியை உடைக்கணும், எனக்கு வேண்டியது அந்த ஜாதி கட்சியை உடைக்கணும், எனக்கு வேண்டியது அந்த பாரம்பரியமான மிகப்பெரிய ஒரு கட்சியை வந்து நாளாக்கணும் அப்படின்னு அண்டர் கிரவுண்டில் சில விஷயங்கள் நடக்குது சார். அந்த மாஃபியா அது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நடக்கிற விஷயங்களை நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது.
அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் இப்போ தமிழ் சினிமா நடந்துட்டு இருக்கு.
தமிழ் சினிமாவில் அப்படி நடந்துகிட்ருக்கு. ஏன்னா யார் விஷயத்தையும் யாரும் கண்டுக்கிறது இல்லை, யாருக்கும் கை நீட்டி உதவி செய்கிறதில்ல. ஐயா படம் எடுத்துட்டியா, இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணி தரேன்னு யாரும் வர்றதில்லை. அவன் நண்பர்களை சேர்த்துக்கிட்டு தன்னுடைய உறவுகள், சொந்தங்கள், நண்பர்களை கேட்டுக்கிட்டு அதை தேட்டரில் ஒரு 7 லட்ச ரூபா 8 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு விளம்பரம் கொடுத்து அதை ரிலீஸ் பண்ணுற சொந்த நிலையில் தான் தள்ளப்பட்டிருக்காங்க. சின்ன படங்கள் யாரும் வாங்கி விற்கின்ற நிலைமையில் டிஸ்ட்ரிபியூட்டர்கள் இல்லை. டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறவங்க மீடியேட்டராக இருந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறவங்கள தான் அவங்க ஒரு கமிஷன் வாங்கிட்டு வாங்கி விற்கிற டிஸ்ட்ரிபியூட்டர்கள் சின்ன படங்களுக்கு கிடையாது. இருந்தாலும் இஷ்டப்பட்டு கஷ்டப்படுறதும், நம்மளே தற்கொலைக்கு ஆசைப்பட்டு அந்த தற்கொலையிலேருந்து தப்பிச்சு படம் ரிலீஸ் பண்ணுறவங்களும் சந்தோஷப்படுறதும், ப்ராக்டிக்கலாக சந்தோஷப்படுகின்ற அந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தோடு வெளியில் வந்து நஷ்டங்களை இது பண்ணிக்கிட்டு அடுத்தது தொடர்ந்து ட்ராவல் பண்ணுற இப்போது அந்த கலைஞர்கள் தான் இப்போ தொடர்ந்து போயிட்டுருக்கிறாங்க. இதுதான் தமிழ் சினிமா. தமிழ் சினிமா இது அழிவு பாதையில் போயிட்டுருக்குன்னு சொல்ல முடியாது, வளர்ச்சி பாதையில் போயிட்டுருக்குன்னு சொல்ல முடியாது, வீழ்ச்சி பாதையில் போயிட்டுருக்குன்னு சொல்ல முடியாது. இது அப்படியே போயிட்டுருக்கு. இது யார் காட்ஃபாதர், யார் வந்து இதை ஒருங்கிணைக்க போகிறா? சின்ன படங்களுக்கெல்லாம் அட்லீஸ்ட்டு 2-3 தேட்டர் மட்டும் கொடுங்க, ஒரு வாரம் ஓட்டி கொடுங்க, அந்த வசூலை பார்த்துட்டு சொல்லலாம். அப்படி மூணாவது நாள் கூட்டம் வரல, அதை பற்றி படத்தை பற்றி யாருக்கும் தெரியல, ஏதோ ஒரு அந்த நடிகர் முகம் சரியில்லை, ஏதோ ஒரு மாதிரி ஹிந்திக்கார மாதிரி இருக்கான், அதனால் தேட்டருக்குள்ளே போகல, ஆனால் கண்டென்ட் நல்லா இருக்குது அப்படின்னு புரியறதுக்குள்ளே தேட்டர்லேருந்து போயிடும்.
ஸோ மக்கள்கிட்ட அதை போய் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே தேட்டரில் எடுத்துருவாங்க
ஆமாம், 1980ல் வந்து விடுதலை ராகம் வரும்போது ஏதோ ஒரு பசங்க ரயில்வே ஸ்டேஷன்ல எடுத்திருக்கிறானுங்க, காலேஜில் எடுத்திருக்கானுங்க. இது வரைக்கும் காலேஜில் பார்க்காத ஒரு படம். அதனால் அது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக இல்லை. முதல் வாரம் வந்துச்சு, அதுக்கப்புறம் ரெண்டாவது வாரம் வந்துச்சு, மூணாவது வாரம் வந்து அது வெறும் 30 தேட்டரில் ரிலீஸ் பண்ண படம். அதுக்கப்புறம் 300 தேட்டரு, அப்புறம் 400 தேட்டர் ஆச்சு. படங்கள் வந்து நின்ன பிறகு தான். அதே மாதிரி தான் 16 வயது நிலை, அதே மாதிரி தான் அன்னக்கிளி சில படங்கள், அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து சுப்பிரமணியபுரம். இந்த படங்கள் என்னென்னா, படங்கள் ஜனங்களை பார்த்து பார்த்து ஏதோ ஜனங்கள் இருக்குன்னு தேட்டர் போகிறதுக்குள்ளே தேட்டர் வந்து தூக்கிடுறாங்க. அந்த காலத்தில் அப்படி கிடையாது. நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு மவுத் ஸ்டாக்கில் போய் பார்த்து அந்த காலத்தில் ப்ராக்டிக்கலாக இருந்தது. சில படங்கள் நின்று அந்த படம் நல்லா இருக்குன்னு புரியறதுக்குள்ளே தேட்டரை விட்டு தூக்கப்படுது.
சார். அதே மாதிரி சார், இந்த ரிவ்யூவர்ஸ்ன்னு ஒரு விஷயம் பண்ணுறாங்கல்ல சார், படத்துக்கு விமர்சனம் பண்ணுறாங்க. அது வந்து பெரிய பட்ஜெட் படங்களுக்கு மட்டும்தான் பண்ணுறாங்க. சின்ன பட்ஜெட் படங்களுக்கு வந்து விமர்சனம் கூட பண்ணுறதில்ல. இந்த பெய்ட் ரிவ்யூவர்ஸாக மாறிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு இருக்குது. அது உண்மையா சார்?
அதாவது அப்படி ப்ராக்டிக்கலாக இப்போ நம்ம சேனல்லே ஒரு விமர்சனம் போட்டால் கூட நீங்கள் என்ன பணம் வாங்கிட்டா போடுவீங்க? அந்த படத்தை பற்றி ஏதோ ஒரு முக்கியமான கண்டென்ட் இருக்குது, இதை பற்றி பேசும் பொருளாக இருந்தால் தான் நீங்கள் போட போகிறீங்க. அதுக்கான தயாரிப்பாளர் நீங்கள் பணம் கேட்க போகிறதில்ல. 50% யூடியூப் மீடியா பொறுத்த வரைக்கும் அப்படி வந்து ஒரு ஆளு தயாரிப்பாளர்கிட்ட வந்து பணம் வாங்கிட்டு ரிவ்யூ கொடுக்குற விஷயங்கள் கிடையாது. இந்த யூடியூப் மீடியாக்காரங்களுக்கு கொஞ்சம் ப்ரொடியூசர் சப்போர்ட் பண்ணாங்கன்னா இதை நம்ம கொஞ்சம் இதை ப்ரமோட் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்கிறது. அது பாசிட்டிவான ரிப்போர்ட்டுகள் சொல்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. அப்போல்லாம் ஒரு காலத்துலலாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கங்குவா வந்த போதெல்லாம் கழுவி கழுவி ஊற்றுறாங்க ஒரு படத்தை. எல்லாரும் சேர்ந்து ஒரு படம் வெற்றியை தோல்வியை நீங்கள் நிர்ணயிக்காதீங்க, மக்கள் சொல்லட்டும்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் மீடியா அடங்கி நியாயமான விமர்சனங்களை எதிர்கொள்ள தொடங்கியிருக்காங்க. அப்படி ஒன்றும் கிடையாது. இருக்கலாம், சில தயாரிப்பாளர்களுக்கு சில மீடியா சப்போர்ட் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணாமலேயும் போகலாம். அது ப்ராக்டிக்கலாக எல்லா இடத்துலையும் உண்டு.
ஸோ பல தகவல்கள் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.